வீட்டில் யாராவது இருக்கீங்களா?
சொல்லுங்க அண்ணா, என்ன வேணும்?
தம்பி, நாங்கள் ஒரு ஏழை அமைப்புலேருந்து வாரோம் தம்பி. ஒரு ஏழு வயது சிறுமிக்கு இருதய சத்திர சிகிச்சை ஒன்று பண்ணணும் தம்பி. உங்களால் ஏழு மண்டை உதவி பண்ணுங்க தம்பி. கொஞ்சம் பணம் தேவைப்படுது தம்பி.
நில்லுங்க அண்ணா, கொஞ்சம் பாரன். அந்த பிள்ளையை எப்படியாவது காப்பாற்றிடுங்க அண்ணா, பாவம் அண்ணா. அண்ணா, அந்த பிள்ளைக்காக நான் பிரார்த்தனை பண்ணுறேன் அண்ணா, போய் வாங்க அண்ணா.
ரொம்ப நன்றி தம்பி, நாங்கள் போய் வாரோம். சரியா?
அண்ணா.
சொல்லுங்க தம்பி.
என்ன அண்ணா இருந்த காசெல்லாம் கொடுத்துட்டேன்? அந்த காசெல்லாம் கஷ்டப்பட்டு சேர்த்த காசு அண்ணா, ஏன் அண்ணா கொடுத்தீள்?
இல்லை தம்பி, ஒரு பிள்ளைக்கு இதயம் மாற்றணுமா தம்பி, அதான் தம்பி கொடுத்தேன். அந்த பிள்ளை பாவம் தானே.
இருந்த காசெல்லாம் கொடுத்துட்டீள் அண்ணா?
ஆமாம் தம்பி, கொடுத்துட்டேன்.
நீங்கள் வேலைக்கு போய் சேர்த்த காசு அண்ணா, ஏன் அண்ணா கொடுத்தேன்? அப்போ நமக்கு சாப்பிட காசு இல்லையா அண்ணா?
காசி போன எடுத்துக்கொள்ளலாம் தம்பி, அந்த பிள்ளையோட உயிர் போனா வருமா?
உங்கள்கிட்ட பிடிச்சது உங்கள் மனசு அண்ணா. வாங்க அண்ணா போவோம்.
நாம் தப்பு பண்ணிட்டோமா?
அப்படியும் வாரான், வாங்க போகலாம்.